ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா எங்களுடைய கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன் இந்த வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். வீடியோஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு போ எடுத்தது தான். நேற்று வந்து பனங்காய் வெட்டிட்டு வந்திருந்தாங்க. சரி, அதை கொஞ்சோண்டு இலசியாக இருக்கிறது மட்டும் எடுத்து வச்சுட்டேன். குட்டி பொண்ணுக்கு நாளைக்கா கொஞ்சமாக எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஈவினிங் டைமில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அப்படின்றதுனால சரின்னு ஒரு ரெண்டு மூணு பனங்காய் மட்டும் நேற்று வெட்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பனங்காய் இருந்தது, அதை ஒரு கோணி சாக்கு பையில் போட்டு படிக்கு பக்கத்தில் வச்சுட்டு இருந்தேன். அதை எடுத்துன்னு வான்னு சொல்லிவிட்டு அந்த இதுவை காமிச்சு கத்தியெல்லாம் எடுத்துன்னு வந்து குட்டி பொண்ணு எனக்கு பனங்காய் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் வெட்டி கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பனங்காயை எடுத்துகிட்டு வந்து நானும் குட்டி பொண்ணும், இது எலசியாக இருக்கிறதுனால நான் சூறு கத்திலே நம்ம காய் அரியிற கத்திலேயே வெட்டிட்டேன். ரொம்ப கத்தி வேறு ரொம்ப பெருசாக இருக்குது, தப்பி தவறி கை கை வெட்டிச்சுன்னா குட்டி பொண்ணு வேறு பக்கத்திலே இருக்கா அப்படின்றதுனால இந்த சின்ன சூறு கத்தி வச்சே நான் கட் பண்ணி சாப்பிட்டேன். நான் சின்ன வயசில் இருக்கிறப்பெல்லாம் அந்த மேலே இருக்கிற ஓடெல்லாம் எடுத்துகிட்டு கத்தியில் நானே கட் பண்ணி வெட்டி சாப்பிட்டுட்ருப்பேன். அந்த சின்ன சின்ன ஞாபகம்லாம் இப்போ வந்தது. குட்டி பொண்ணுக்கு அந்த பனங்காவோட சிரட்டை இருக்குல்ல, அதை இதில் தான் ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பனங்கானா ரொம்ப பிடிக்குது. நானும் குட்டி பொண்ணும் அதை உக்காஞ்சி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். எனக்கு இந்த பனங்காயை விட ரொம்ப சிவப்பு கலரில் இருக்கும் அந்த பனங்காய், இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நுங்கு சாப்பிட பிடிக்காது. நுங்கு அதில் இருக்கிற அந்த மேலே இதுவெல்லாம் வரும், அதெல்லாம் விட எனக்கு இந்த மாதிரி பனங்காயை இந்த மாதிரி வெட்டி உறிஞ்சி சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். உறிஞ்சி உறிஞ்சி கை வேறு ஒரு மாதிரி இதுவாகிடுச்சி. சரின்னு சொல்லிட்டு நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். வெயிலுக்கு இந்த பனங்காய் நுங்கு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் அம்மா வீட்டில் இருந்தால் நம்ம தோட்டத்தில் நம்மளோட மரத்துலேயே பறித்து ஃப்ரெஷ்ஷாக அப்போவே சாப்பிடுவோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து அறுத்துன்னு வந்து அங்கேருந்து அவங்க எங்கள் சின்ன மாமியார் வீட்டாண்ட போயிட்டு அங்கேருந்து இங்கே திரிஞ்சு ரெண்டு நாள் காஞ்சி வந்த பனங்காய் தான். ஆனாலுமே இது ஓரளவுக்கு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி ஒரு கட்டு கட்டிகிட்டு இருந்தோம். எலசியாக இருந்ததுனால குட்டி பொண்ணுக்கும் கொடுக்கலாம், ஏன்னா முத்துந்து கொடுத்தா வயிறு வலிக்கும் அப்படின்றதுனால எலசியாக இருக்கிறது மட்டும் வெட்டி கொடுத்துட்டு முத்துந்தாலும் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். முத்துந்துன்னா ரொம்ப முத்துந்தில்ல, ஒரு மாதிரி நுங்கு போடுற ஸ்டேஜில் இருக்கிற பனங்காயை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அத்தை வந்து சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டில் எடுத்துன்னு வந்ததுனால யாருமே அந்த அளவுக்கு சாப்பிடல. அதனால் அத்தைக்குமே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நானும் குட்டி பொண்ணுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் குட்டி பொண்ணை தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு அவளை தூங்க வைக்கிறதுக்கு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பனங்காயில் சர்பத் மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியல. சரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடச்ச பொருளை கிடச்ச மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாப்பிட முடியாமல் ஏதாச்சும் போச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதில் சர்க்கரை அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு அதுவும் வேஸ்ட்டு, நம்ம டைமும் வேஸ்ட்டு, தேவையில்லாத எதுக்கு இந்த வேலைலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வெட்டி வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது சாப்பிட்டது ஒரு அரை மணி நேரமாக உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். வீடியோவில் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. நம்ம எடுக்கிறது எல்லா நம்ம நட பண்ணுறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போட்டால் அந்த நாள் ஃபுல்லாக இதுவாகிடும். அந்த பனங்காவோட தண்ணி இருக்குது, அது முகத்துக்கு உடம்புக்கெல்லாம் தேய்ச்சோன்னா வேர்க்குரெல்லாம் வராது. அடிக்கிற வெயிலுக்கு வேர்க்குரெல்லாம் வந்துடும்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணுக்கு தண்ணி தெளித்து விளையாடிட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். குட்டி பொண்ணுக்கிட்ட கொடுத்தா குட்டி பொண்ணு பனங்காயை எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். அந்த பனங்காய் முழுசாக ஒன்று கொடுத்துருந்தேன். அது வந்து அப்படியே வாயில் கச்சி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. நானும் அவளும் உக்காஞ்சி ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு அவளுக்கு போதும் போல் தெரியுது. கோழி ஏதோ வந்துச்சு, சரின்னு அதை பிடிக்கிறதுக்காக ஓட்டிகிட்டு இருந்தா. பனங்காய் எப்படிம்மா சாப்பிடுவோன்னா கையை காமிச்சு குத்தி குத்தி காமிச்சிருந்தா அது வரலை அப்படின்றதுனால அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்ருக்கா பாருங்கள். இந்த சூறுகத்திலே தான் நான் வெட்டி முடிச்சிட்டேன் எல்லா பனங்காயுமே. ஒரு பத்து பனங்காய் போல் தான் இருக்குமே. அது கொஞ்சம் முத்துனாப்பில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ப இன்னும் ஈவினிங் அத்தைக்கு எடுத்து வச்சுருந்ததை வந்து வெட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா, வானாப்பட்டு அது ஆயாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இருந்தாலும் ஒன்று ரெண்டு கொஞ்சம் இலசியாக இருந்தது. திரும்ப ரெண்டாவது டைம் அதெல்லாம் வெட்டிட்டு இருந்தேன். அதெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அது வெட்டினது மட்டும் போதுமா, அதெல்லாம் எடுத்துன்னு போய் போடணுமில்ல டஸ்ட்பினில். இங்கே டஸ்ட்பினெல்லாம் கிடையாது. அந்த குப்பையெல்லாம் எடுத்துன்னு போய் அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன். நானும் குட்டி பொண்ணும் தான் போயிருந்தோமே. எடுத்துன்னு போய் அதெல்லாம் எடுத்துன்னு போய் அந் வெளியே வந்து நேற்று கொஞ்சம் பனங்காய் வெட்டி சாப்பிட்டுருந்தோம். அதனோட மீதம் இருந்தது. அங்கேயே எடுத்துன்னு போய் அதையுமே கொட்டிட்டு வந்துட்டு அதெல்லாம் கொட்டிட்டு வந்துட்டு சரியான வெயில் காயுது. அதனால் வெளியே வச்சு பாத்திரமெல்லாம் கழுவ முடியாது அப்படின்றதுனால உள்ளேயே பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டுட்டு தண்ணி ரெண்டு அளவுக்கு அணைக்கொடியில் ரெண்டு குடம் தண்ணி ஊற்றிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு துணி கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. சரி போய் தைச்சிருக்காங்களான்னு போய் கேட்டால் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குமா, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு தைக்கணும் ஊக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. நாளைக்கா வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி போனதும் வந்து ஏதாச்சும் ஒரு வேலைனா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே பச்சை பசேல்னு வயலெல்லாம் இருந்தது. எங்கள் கிராமத்தில் எப்பவுமே சரி ஃபுல்லாக சுற்றி பார்த்தா பச்சை பசேல்னு தான் இருக்கும். அந்த வயலெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வாசலில் ஈவினிங் டைமில் வெள்ளை கோலமாவு இல்லை அப்படின்றதுனால கலர் கோலமாவே வச்சு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடிச்சிட்டேன். வெள்ளை கோலமாவு கம்மியாக தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஆட்டுக்கு தண்ணியெல்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் தழை இருந்தது. எப்படி மெருகடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். தழை வெட்டின்னு வந்து போகிறதே பெரும் கஷ்டமாக இருக்குது. இதில் இவங்க இந்த மாதிரி மெருகடிக்கிறாங்க. கட்டி மேலே தொங்க விட்டால் தான் நல்லா சாப்பிட்றாங்களே.
சாப்பிட்டுட்டு டின்னர் சிம்பிளாக ஒரு தக்காளி சாதம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு, இது வந்து மறுநாள் காலையில் எல்லாம் அறக்க பறக்க ரெடி ஆகிட்ருக்கோம். எங்கே போகிறோன்னா ஒரு திருவிழாவுக்கு தான். செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ இது. திங்கக்கிழமை இதெல்லாம் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை அறக்க பறக்க ரெடி ஆகிட்டு இருந்தோம். காலையில் அத்தை வந்து ஆடெல்லாம் பிடிச்சி கட்டி அதுக்கு தீனியெல்லாம் போட்டுட்டு வந்துட்டாங்க. குட்டி பொண்ணுமே ரெடியாகி கிளம்பிட்டாங்க. நானுமே கிளம்பிட்டேன். அழகாக அந்த வேலூர் கோட்டை அழகாக இருந்தது. பஸ்ஸுலேயே போகிறப்ப அழகாக பார்த்துட்டே போயிருந்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு மனசுக்கு ரொம்ப, எனக்கு இந்த க பஸ்ஸில் போகிறது ரொம்பவுமே பிடிக்கும். அதுவும் காலையில் போகணும், இல்லைனா ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே பொழுதெல்லாம் சாஞ்சதுக்கப்புறம் போனோம்னா அது அந்த வியூ பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவுமே காலையில் போனதுனால வெயிலெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் சில்லுன்னு காற்றோட ஜன்னல் பக்கத்துலேயே வேறு உக்காந்துருந்தேன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நான் காலேஜ் படிக்கிறப்போ ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிறப்போல்லாம் ரொம்ப ரொம்ப நேரம் ட்ராவலெல்லாம் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்துலேயே போயிடுவோம். அது அப்படின்றதுனால காலேஜ் தான் ரொம்ப தூரம் போய் படிக்கிற மாதிரி இருந்தது. அந்த டைமில் அழகாக ஜன்னல் சைடில் தான் உக்காருவேனே நான். ஏன்னா எங்கள் ஸ்டாப்பிங் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங்கே. அதாவது பஸ்ஸு வந்து எங்கள் ஊரில் தான் நிற்குமே. நின்று அதுக்கப்புறம் தான் எல்லாருமே ஏற்றிக்கிட்டே போகும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு எனக்கு எந்த சீட்டு பிடிக்குதோ அந்த சீட்டில் உக்காஞ்சிடுவேன். ஜன்னல் சைடில் உக்காஞ்சிட்டு போகிறது வர்றது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்ருப்பேன். ஒரு சில டைமில் தூங்கியும் தூங்கிடுவேன். ஏன்னா நான் வந்து நைட்டு காலேஜ் முடிச்சுட்டு வரதுக்கு ஒரு எட்டு எட்டரை ஆகிடும் அப்படின்றதுனால நைட்டில் கொஞ்சம் இதுவாக இருக்கும். கா பஸ்ஸில் வரப்போ தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் சரி திருவிழாவெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, ஃபோனில் சார்ஜ் இல்லாதனால சரி அப்படியே அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குட்டி பொண்ணும் அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா அம்மா வீட்டிலும் அங்கேயுமே திருவிழா தான் நடந்துகிட்ருக்கு. சரி அங்கேயும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா யோ கிட்ட வந்துட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போனால் அம்மா வீடு இவ்வளோ தூரம் வந்து போகலனா எனக்குமே மனசு கஷ்டமாக இருக்கும், அம்மாவுக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பொண்ணு இவ்வளோ தூரம் வந்து நம்மளை பார்க்காம போயிடுச்சே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மனசு கஷ்டம் வரும் அப்படின்றதுனால சரி போய் பார்த்துட்டு நைட்டு இருந்துட்டு மறுநாள் காலையில் வந்தோம். வீட்டுக்கு வந்ததும் தக்காளி வந்து மூணு கி மூன்றரை கிலோ ஐம்பது ரூபா, ஏழு கிலோ நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தக்காளி வாங்கி, தக்காளி ஊறுகாய் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அம்மா செஞ்சு தருவாங்க, அது அவ்வளோ சூப்பராக இருக்குன்றதுனால தக்காளி ஊறுகாய் போடுறதுக்காக தான் ஐம்பது ரூபாய்க்கு தக்காளி ரோட்டிலே எங்கள் வீட்டாண்டே விற்றுட்டு வந்திருந்தாங்க. சரின்னு அதை வாங்கி ஊறுகாய் போடலான்னு சொல்லிட்டு தக்காளி எல்லாம் நல்லா கழுவிட்டு அதனுடைய ஈரப்பதமெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த ஒரு கூடை இருந்தது, இதில் தக்காளி அலசி போட்டோம்னா தண்ணியெல்லாம் இருந்துடும் அப்படின்றதுனால அலசி அலசி போட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் அலசி போட்டுட்டு ஊறுகாய் போடுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருந்தோம்.
எப்படியோ குட்டி பொண்ணு போய் வந்த டயர்டில் தூங்கிட்டாங்க அப்படின்றதுனால நான் ஈஸியாக எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்தேன். இந்த தக்காளி எடுத்து ஃபஸ்ட்டு வந்து இந்த காம்பு உள்ள காம்பு இருக்குங்களா, அந்த கருப்பு, அந்த காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாலு பீஸாக கட் பண்ணிக்கணும். ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா, தக்காளி கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ஆறு பீஸாக நான் கட் பண்ணேன். நாலு பீஸு ஆறு பீஸு, குட்டீஸாக இருந்துச்சுன்னா ரெண்டு பீஸாக அந்த மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி முழுசாக கட் பண்ணிடக்கூடாது, அடியில் கொஞ்சோண்டு இணைஞ்சாப்புல இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு சில தக்காளி ரொம்ப பழுத்துட்டு இருந்ததுன்னா அதுலேருந்து சாரெல்லாம் வரும். அந்த சாரெல்லாம் அந்த தட்டில் வச்சு இது பண்ணுறோம்ல, அந்த தட்டில் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அம்மா வந்து இதை வந்து ஆந்திரா ஸ்டைலில் போடுவாங்க இந்த ஊறுகாய். எனக்கு இந்த ஆந்திரா ஸ்டைலில் போடுற ஊறுகாய் ரொம்பவுமே பிடிக்கும். ரொம்ப காரசாரமாக டேஸ்ட்டாக அதுக்குன்னு டைம் எடுத்து பண்ணிகிட்ருப்பாங்க. அத்தை சொல்லுவாங்க, ஆந்திரா சைடில் தான் இந்த மாதிரியெல்லாம் அதுக்குன்னு டைம் எடுத்து பண்ணுவாங்க, நான்லாம் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன், இருக்கிறத வச்சு இது பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டு அது கூட தக்காளி தக்காளி போ தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டுட்டு அதுக்குள்ளே உப்பு போட்டு நல்லா குலுக்கி வச்சு குலுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடணும். அப்போ அந்த உப்பு தக்காளி எல்லாம் சேர்ந்து கொஞ்சோண்டு தண்ணி வரும். அந்த தண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அது கிரைண்டரில் போட்டு அரைக்கிறப்ப அந்த தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம புதுசாக தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம்னா சீக்கிரமாக கெட்டுடும். எல்லா தக்காளியும் எடுத்து இந்த மாதிரி விரித்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதுக்கு டைம் வந்து ஒரு நாள் தான். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காயணும். இந்த அளவுக்கு தான் தண்ணி வந்துருந்தது. சரின்னு சொல்லிட்டு அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு மாங்காய் பழம் ரொம்பவுமே பழுத்து போயிருந்தது. பெரிய மாங்காவாக இருந்தது. ரொம்ப பழுத்ததுனால அது கூட ஐஸ் கட்டி கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா ஜூஸ் போட்டு குடித்தோம். ஆனால் கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்தது. இதை பார்த்தாலே மாங்காய் ஜூஸ் சாப்பிட்ணுன்ற எண்ணமே போயிடும். அதுக்கப்புறம் அத்தை வந்து தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் ஒரு மாதிரி அழுகுனாப்புல இருந்தது. சரி அதெல்லாம் உடச்சி போட்டு நல்லா காய வச்சிடலாம். காய வச்சா போய் செக்கில் கொடுத்து ஆட்டிட்டு வந்துட்டால் வழுக்கு குத்துறதுக்காச்சும் எண்ணெய் இருக்கும் அப்படின்றதுனால அதெல்லாமே ஆட்டிட்டு வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அந்த ஓடெல்லாம் எடுத்து போட்டு ஆட்டுறதுக்கு தேவை மரச்செக்கில் தான் ஆட்டுவோன்றதுனால ரொம்ப பெருசு பெருசாக போட்டால் அது இதுவாகிடுன்றதுனால சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈவினிங் நாலு மணி போல் கூழ் குடிச்சிட்டு கொஞ்சமாக ஊறுகாய் அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த தக்காளி ஊறுகாய் இதை பார்த்து தான் நானுமே தக்காளி ஊறுகாய் போடணுன்னு ஆசையாக இன்றைக்கி போட்டு வச்சுருக்கேன். என்ன கதியில் வரும்னு தெரில. அதுக்கப்புறமா இந்த புதினா வந்து நேற்று வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு செடி வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால பக்கத்துலேயே வீட்டில் தக்க கத்தாழை செடியெல்லாம் இருந்தது. அது இந்த புதினா அதெல்லாம் கொஞ்சோண்டு தனியா அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் நட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு நட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி நட்டு வச்சா நல்லா தெரியலன்னா கொஞ்சம் ஒரு பத்து காம்பு வச்சு வச்சு அப்படி நட்டு வச்சிட்டு இருந்தேன். உங்கள் யாருக்கெல்லாம் கார்டனிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனால் நட்டு வச்சா சரியாக வர மாட்டேங்குது. அதை பராமரிக்க தான் தெரிய மாட்டேங்குது. ஆர்வமாக நட்டு வச்சிடுறேன். ஒரு நாள் நட்டு வச்சுட்டு ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறேன். ரோஸ் செடியும் அப்படியே தான். ஆனால் அது ஓரளவுக்கு துளுர்த்து வந்திருக்கு. கொஞ்சம் ஃபஸ்ட்டில் நல்லா வந்து அதுக்கப்புறம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு மாறிடுது.
அதெல்லாம் வச்சுட்டு அப்படியே அதெல்லாம் எல்லாத்தையும் ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு தண்ணி இருறதுக்காக ஃபஸ்ட்லேயே ஓட்டை போட்டிருக்கணுமா எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சு, அடுப்பு எப்படி இருந்தாலும் ஈவினிங்கில் தண்ணி குளி குட்டி பொண்ணை குளிக்க வைக்கிறதுக்காக தண்ணி காய வைப்பேன். அதுலேருந்து அந்த இரும்பு கம்பி ஒன்று வச்சு அதெல்லாம் வச்சு ஓட்டைலாம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.